அன்பர்களே, R S S என்பது தேசிய சிந்தனையுடன் நாடு முழுவதும் செயல்படுகின்ற இயக்கம். ஆபத்து காலங்களில் ஓடிச் சென்று மக்களுக்கு உதவுவதால் இதை ரெடி ஃபார் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் என்றும் அழைப்பார்கள். R S S பல நூறு துணை அமைப்புகளை கொண்ட உலகின் மிகப்பெரிய தன்வார் தன்னார்வலர்களை கொண்ட இயக்கம். இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும் போது அரசு ஊழியர்கள் R S S இயக்கத்தில் இணைந்து செயல்பட தடை விதித்து உத்தரவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதுகளில் இந்த உத்தரவு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த உத்தரவுக்கு எதிராக ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர் புருஷோத்தம் குப்தா என்பவர் மத்திய பிரதேஷ் உயர் நீதிமன்றத்தை அணுகினார். இதையடுத்து இந்த தடை குறித்து விளக்கம் கேட்டு மத்திய அரசுக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. இந்த நிலையில் இந்த தடையை சமீபத்தில் மத்திய அரசு நீக்கி உத்தரவிட்டது. இதனை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள், தேசியவாதிகள் ஆதரிக்கிறார்கள். இந்நிலையில் இது குறித்து மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. மத்திய அரசுக்கு தவறை திருத்த சுமார் ஐம்பது ஆண்டுகள் ஆகியுள்ளது கண்டனத்துக்குரியது. R S S போல் சர்வதேச அளவில் பிரபலமான ஒரு அமைப்பை தேசத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் தவறாக சேர்த்ததை நீக்கம் செய்ய வேண்டியது கட்டாயம் என நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. தேசத்திற்கு பல வழிகளில் சேவை செய்ய வேண்டும் என்ற மத்திய அரசு ஊழியர்களின் விருப்பம் ஐம்பது ஆண்டுகள் இந்த தடை காரணமாக பாதிக்கப்பட்டது. இதையும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பின்னர்தான் இந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மத்திய அரசின் உள்துறை மற்றும் மத்திய பர்சனல் அண்ட் ட்ரைனிங் துறைகளின் வெப்சைட்டுகளில் ஹோம் பேஜில் பதிவிட வேண்டும். பதினைந்து நாட்களுக்குள் அரசு உத்தரவை எல்லா துறைகளுக்கும் வழங்க வேண்டும். ஒரு அமைப்பில் சேர தடை விதிக்க வேண்டும் என்றால் அதற்கு தெளிவான காரணங்கள் காண்பிக்கப்பட வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்களின் தனிப்பட்ட கருத்துக்கள் அதற்கு காரணமாக கூடாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த உன்னதமான தீர்ப்பை, உன்னதமான கருத்தை அனைவரும் வரவேற்றுள்ளார்கள். தொடர்வோம் ungal hireesh.